Hi everyone. உயிர்களையே துச்சமாக மதித்து ஊரையே காப்பாற்றிய அக்குறனை மக்கள். அக்குறணையில் பிரபலமான மிலோனோ உணவகத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக மிக பெரும் ஆபத்துக்கள் நிகழ இருந்த நிலையிலே அக்குறனை மக்களின் ஒன்றிணைந்த செயற்பாடு காரணமாக இந்த தீ விபத்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. 50 சிலிண்டர்கள் இந்த உணவகத்திலே காணப்பட்ட நிலையிலே உயிர்களை துச்சமாக மதித்து அக்குறனை மக்கள் இணைந்து செயற்பட்டதால் இந்த பேராபத்து தடுக்கப்பட்டது. உயிர் ஆபத்துக்கள் இன்றி கட்டடங்களுக்கு மாத்திரமே இதனால் சேதம் ஏற்பட்டது. இந்த பாரிய தீ விபத்திற்கான காரணம் என்ன? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இன்று காலை அக்குறனை பிரதேசத்திலே மிகப்பெரிய தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. அக்குறனை பிரதேசத்திலே காணப்படும் மிக பிரபலமான உணவகமான மிலோனோ உணவகத்திலே இந்த தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த தீ விபத்து இன்று காலை 6:30 மணி அளவிலே இந்த உணவகத்தில் ஏற்பட்டிருந்தது. இது மிக பெரும் தீ விபத்தாக மாறிய நிலையில் அருகாமையில் இருந்த கட்டட தொகுதிகளுக்கும் இந்த தீ பரவி இருந்தது. அருகிலிருந்த வியாபார நிலையம் பாதிக்கப்பட்டதுடன் அதே போன்று அருகிலே காணப்பட்ட பிரபலமான சர்வதேச பாடசாலையும் தீக்கிரையாகி இருந்தது. என்றாலும் இந்த கடையில் பணிபுரிந்தவர்களோ அல்லது இந்த கட்டட தொகுதியில் இருந்தவர்களோ எந்த விதமான உயிர் சேதங்களும் ஏற்படாத நிலையில் சொத்துக்களுக்கு மாத்திரமே சேதம் ஏற்பட்டிருந்தது. இந்த தீ விபத்து ஏற்பட்டதன் பின்னர் இந்த தீ விபத்தை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்காகவும் இந்த தீ விபத்தை கட்டுப்படுத்துவதற்காகவும் அக்குறனை மக்கள் தமது உயிர்களையும் துச்சமாக மதித்து இந்த தீயை கட்டுப்படுத்தியதன் ஊடாகவே இந்த பேராபத்து தடுக்கப்பட்டிருந்தது. இதற்கான பிரதானமான காரணம் குறிப்பிட்ட உணவகத்திற்குள் 50க்கும் அதிகமான எரிவாயு சிலிண்டர்கள் காணப்பட்ட நிலையில் அந்த சிலிண்டர்களை தமது உயிரையும் துச்சமாக மதித்து ஊர் மக்கள் மீட்டதன் ஊடாக வெளியிலே கொண்டு வந்ததன் ஊடாகவே இந்த பாரிய விபத்து எந்த விதமான உயிர் சேதங்களும் இன்றியும் மிக பெரும் தீ விபத்தாக ஏற்படாமல் சில கட்டடங்களுக்குள்ளே கட்டுப்படுத்துவதற்கு காரணமாக மாறியிருந்தது. அதன் பின்னர் மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான தீயணைப்பு படைகளும் தீயணைப்பு வாகனங்களும் கண்டியிலிருந்து வரவழைக்கப்பட்டது. இவ்வாறு பொதுமக்களும் தீயணைப்பு படைகளும் இணைந்து இதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததன் ஊடாகவே இந்த தீ முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டது. இதனூடாக இந்த தீ விபத்து காரணமாக கட்டடங்களும் சொத்துக்களுமே சேதமாக்கப்பட்டது. அதே போன்று இந்த தீ விபத்து காரணமாக கண்டி மாத்தளை A9 வீதியும் மூடப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அதுவும் திறக்கப்பட்டுள்ளது. இந்த தீ இன்று காலை 10 மணி அளவிலே முழுமையாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. என்றாலும் இந்த தீ விபத்து காரணமாக மிலோனோ உணவகம், அதே போன்று வர்ணப்பூச்சிகள் விற்பனை செய்யப்படும் வர்த்தக நிலையம், அதே போன்று அக்குறணையில் இயங்கும் சர்வதேச பாடசாலையான அகில் சர்வதேச பாடசாலையும் தீக்கிரையாகி இருந்தது. எனவே இந்த அகில் சர்வதேச பாடசாலையும் விரைவில் வேறு பிரதேசத்திலே ஆரம்பிக்கப்படும் என அதன் முகாமைத்துவம் கூறியுள்ளது. எனவே இந்த தீ விபத்து மிக பெரும் தீ விபத்தாக ஏற்பட்டிருந்தாலும் எந்த விதமான உயிர் சேதங்களும் இன்றி சொத்துக்களுக்கும் கட்டடங்களுக்கும் மாத்திரமே சேதம் ஏற்பட்ட நிலையில் ஊர் மக்களின் ஒன்றிணைந்த செயற்பாடு காரணமாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. என்றாலும் இந்த தீ விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என பலராலும் கேள்வி எழுப்பப்பட்டாலும் அதற்கான உண்மையான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. என்றாலும் மின் கசிவு அல்லது எரிவாயு சிலிண்டரில் ஏற்பட்ட கசிவு காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.